தீமையிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்ற புனித மைக்கேல் தூதரின் ஜெபம். பரலோக சேனைகளின் தலைவரே, புனித மைக்கேல் தூதரே, நீர் கடவுளின் வலிமையான தூதர். நீர் சாத்தானையும் தீய சக்திகளையும் வீழ்த்தியவர். இன்று எங்களையும் அதே வல்லமையால் காத்துக்கொள்ளும். எங்கள் வாழ்க்கையில் நுழைய முயற்சிக்கும் எல்லா தீமைகளையும் உம் வாளால் விரட்டியடியும். புனித மைக்கேல் தூதரே, எங்கள் மனதில் இருக்கும் பயத்தை நீக்கிவிடும். இரவு நேரத்தில் வரும் கனவுகளாலும் பகல் நேரத்தில் வரும் கவலைகளாலும் நாங்கள் தொந்தரவு படுகிறோம். உம் பாதுகாப்பு எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். எங்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் உம் வல்லமை நிறைந்திருக்கட்டும். எங்கள் குடும்பத்தை தீய சக்திகளின் தாக்குதலிலிருந்து பாதுகாத்துக்கொள்ளும். எங்கள் குழந்தைகள் தூய்மையாகவும் நல்ல எண்ணங்களுடனும் வளர வேண்டுகிறோம். எங்கள் கணவர், மனைவி, பெற்றோர், உடன்பிறந்தவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கட்டும். தீய கண்ணும் பொறாமையும் வெறுப்பும் எங்களை தொடாமல் காத்துக்கொள்ளும். புனித மைக்கேல் தூதரே, எங்கள் அலுவலகத்திலும் வேலை செய்யும் இடத்திலும் பயணங்களிலும் எங்களுடன் வாரும். எங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களிடமிருந்தும் தீய திட்டங்களிடமிருந்தும் எங்களை காப்பாற்றும். எங்கள் நல்ல செயல்களுக்கு தடையாக இருக்கும் எல்லா இருட்டு சக்திகளையும் முறியடியும். நாங்கள் தினமும் எதிர்கொள்ளும் போராட்டங்களில் எங்களுக்கு பக்கபலமாக இரும். வேலையில் வரும் சிரமங்களையும் உறவுகளில் வரும் பிரச்சினைகளையும் பொருளாதார கஷ்டங்களையும் தாண்டி வெற்றி பெற எங்களுக்கு தைரியம் கொடுத்தருளும். உம் வாளின் வல்லமையால் எல்லா தடைகளையும் அகற்றிவிடும். தேவதூதர் புனித மைக்கேலே, இரவு நேரத்தில் எங்கள் வீட்டை காவல் காத்து நில்லும். எங்கள் தூக்கம் அமைதியாக இருக்கட்டும். எங்கள் கனவுகளில் கடவுளின் திட்டங்கள் மட்டுமே தெரியட்டும். காலையில் நாங்கள் எழும்போது புதிய நம்பிக்கையுடனும் பயமின்றியும் எழுந்திருக்க உதவியருளும். ஆமென். புனித மிக்கேல் அதிதூதரை நோக்கி ஜெபம். அதிதூதரான புனித மிக்கேலே, எங்கள் போராட்டத்தில் எங்களைக் காத்தருளும். பசாசின் வஞ்சக சூழ்ச்சிகளில் எங்கள் துணையாயிரும். தாழ்மையான எங்கள் மன்றாட்டைக் கேட்டு இறைவன் பசாசைக் கண்டிப்பாராக. நீரும் விண்ணகப்படையின் தலைவரே, மக்களைக் கெடுக்க உலகில் சுற்றித் திரியும் பேயையும் மற்ற கெட்ட அரூபிகளையும் இறைவலிமையால் நரகத்தில் தள்ளுவீராக. ஆமென். புனித மிக்கேல் சம்மனசுக்கு புகழ்மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சர்வேசுவரனுடைய ஞானத்தால் நிறைந்திருக்கிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாழ்ச்சியின் கண்ணாடியான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கீழ்ப்படிதலை ஏவுகிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தேவகுமாரனை உத்தம நெறியில் ஆராதிக்கிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமையாலும் பிரதாபத்தாலும் சூழப்பட்டவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆண்டவருடைய பரம சீனைக்கு பாராக்கிரமமுள்ள படைத்தலைவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய தாமத்திருத்துவத்தின் விருது ஏந்தினவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மோட்ச இராச்சியத்தின் காவலரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சமாதானத்தின் தூதரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இஸ்ராயேல் சனத்துக்கு வழிகாட்டியும் தேற்றரவுமாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். யுத்த சபையின் கொத்தளமாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தரிக்கிற சபையின் தேற்றரவாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மோட்ச சபையின் மகிமையும் சந்தோஷமுமாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சம்மனசுக்களுடைய பிரகாச தலைவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விசுவாசிகளுக்கு கோட்டையான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அந்நியோன்னிய பட்சத்தின் வந்தனமான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பதிதர்களின் எதிரொலியான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரண அவஸ்தை படுகிறவர்களுடைய ஆத்துமங்களின் நம்பிக்கையான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நித்திய தீர்ப்பை அறிவிக்கிறவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சகல ஆபத்துக்களிலும் உதவி செய்கிறவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆதிமுதல் தாழ்ச்சியினாலே சர்வேசுவரனுடைய ஆதீனத்தை காப்பாற்றுகிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சம்மனசுக்களால் சங்கிக்கப்படுகிற புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய ஆவியின் சாட்சியினாலே பெரியவரென்றும் பராக்கிரமமுள்ளவரென்றும் சேவிக்கப்பட்ட புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உம்முடைய மன்றாட்டினால் எங்களை மோட்சத்தில் பிரவேசிப்பிக்கிற புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆத்துமங்களின் ஈடேற்றத்தை விசாரிக்க இறைவனால் நியமிக்கப்பட்ட புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிரதான தலைவர்களில் ஒருவராகவும் பெரிய தலைவராகவும் வேதாகமங்களில் புகழப்பட்ட புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சர்வேசுவரனுடைய மக்களுக்கு ஆதரவாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் தலைவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்களை ஆதரிக்கிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும் சுவாமி. மன்றாடுவோமாக. எங்கள் ஆண்டவரே, வானத்தில் தூதர்களையும் மனிதர்களையும் ஆச்சரியமாக நடத்துகிற நித்திய தேவனே, எங்கள் வாழ்க்கையை பாதுகாத்து அருளும். பரலோகத்தில் உமக்கு இடைவிடாது சேவை செய்யும் தூதர்கள் போல் நாங்களும் உமக்கு நம்பிக்கையுடன் வாழ வழிகாட்டும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.